Welcome back to our channel. திரும்பவும் நான் ரொம்ப லேட், வீடியோ கண்டினியூஸாக போடுறேன்னு சொல்லிட்டு போடவே முடியல. சில பர்சனல் இஷ்யூவால் என்னால் போட முடியல, ரொம்ப சாரி. நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட நேட்டிவ் ஊருக்கு தான் போயிட்டுருக்கோம். ஊருக்கு போயிட்டு எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். வீட்டில் சின்ன ஒரு மாறுதல் வரும் இல்லையா, நம்ம எப்பொழுதும் நம்ம குலதெய்வ கோயில் போய் நம்மளோட சாமியை வந்து கும்பிட்டுட்டு வர்றதுனால அப்படி தான் இதுக்காக நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டுருக்கோம். ஊருக்கு போயிட்டு ரொம்ப நாள் ஸ்டேலாம் இல்லை, ஒரே நாளில். எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா மன்னார்குடி. இது மன்னார்குடி பெரிய கோவில். வந்து அங்கேயும் வந்து நாங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யானையை வந்து பார்க்கணும் என் சின்ன பையன் அப்படின்னு ரொம்ப கேட்டான். ஸோ அதுக்காக அந்த கோயிலுக்காக நாங்கள் அங்கே போனோம். எங்கள் குலதெய்வ கோயில் போய் முடிச்சுட்டு அங்கேருந்து அந்த கோவிலுக்கு போனோம். இதுக்கு பேக் சைடில் தான் வீடு வந்து இருக்குது. ஸோ அதனால் அப்படியே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி. இது அங்கே பார்த்திங்கன்னா தேர் தேர் அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்து பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குளம்லாம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா யானை குளிக்கிறதுக்காக ஸ்விம்மிங் பூல் வந்து கட்டியிருக்காங்க. அது இதுதான் இப்போ தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலி. அதுக்குள்ளே நான் தண்ணியில் குளிக்கும் போது ஊற்றுவாங்க போல இருக்குது. அப்படியே நடந்து போனோம்னா நம்மளோட யானை வந்துடுச்சு. இந்த யானை வந்து ரொம்ப ஃபேமஸ் பார்த்திங்கன்னா நியூஸ்லலாம் கூட வந்திருக்கு. யானை பேர் பார்த்திங்கன்னா செங்கமலம். அதுக்கு முன்னாடி வந்து ஹேர் கட்லாம் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க, அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த யானை. என் சின்னவனுக்கு வந்து ரொம்ப பயம், காசு கொடுத்து தலையில் வச்சோன்னு ஒரே வீலுன்னு அழுவே ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் அவனை சமாதானப்படுத்திட்டு கோவில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் திருவிழா கடை மாதிரி கடையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அப்படியே முடிச்சுட்டு அப்படியே கோயில் குளம்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்தோம். அதை முடிச்சுட்டு நாங்கள் மறுநாளே வந்து நாங்கள் வந்து கிளம்புறதா இருந்தோம். வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து புதுசாக இந்த ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு வந்து திறந்துருக்காங்க. நம்ம சென்னையிலலாம் இருக்குது பார்த்தீங்களா கேம் சென்டர், அது மாதிரி அங்கே இருந்தது. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக ஆயிடுச்சு. சரி ஃபஸ்ட் டைம் போவோம். இங்கே வந் இந்த தமிழ்னி வந்து ஆல்ரெடி போயிருக்கா. தமிழ்னி யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய மச்சினரோட பொண்ணு. ஸோ அவள் ஏற்கனவே போயிருக்கா. ஸோ அவளை கூட்டிகிட்டு நாங்கள் போனோம். நாங்கள் உள்ளே வந்து எப்படி இருக்கும் என்னன்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களெல்லாம் விளையாட வைக்கலான்னு. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக ஒரு கேஃபேட்டேரியா வச்சுருந்தாங்க. உள்ளே வந்து ஃபுல்லாக ஏசி, சென்னையில் இருக்கிற மாதிரி கிட்டத்தட்ட அங்கே எல்லா விளையாடுற கேம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ரேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இதான் இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி கிஃப்ட் ஹேம்பர் மாதிரி இந்த ஸ்கூட்டி வந்து ரீசார்ஜ் பண்ணுறவங்களுக்கு ஒரு கூப்பன் மாதிரி கொடுக்குறாங்க. அதை வந்து போட்டோம்னா குலுக்கல்ல வந்து செலக்ட் பண்ணுவாங்க போல இருக்குது. நமக்கெல்லாம் எப்பொழுதுமே இதெல்லாம் ஒர்க் அவுட்டே ஆகாது, கிடைச்சதே கிடையாது அந்த லக்கெல்லாம். பசங்களுக்கு ஒரே குஷி இந்த இடத்துல இந்த இதை பார்த்த உடனே சூப்பராக இருந்தது. என் பையன் தான் சொல்லிகிட்டு இருந்தான், நீ சம்மர் லீவுக்கு வந்தால் இங்கே வரலாமா, ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரேட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரைஸும் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக ஏசி தான் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பட்டும் படாமல் இருந்தது. ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்கிறதுனாலயோ என்னவோ இல்லை ஷீட்டுங்கிறதுனாலயோ என்னன்னு தெரியல. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா யூனிசெக்ஸ் ஜிம் இருக்குது. அதுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அது வந்து கிளாஸஸ் வேறு எடுக்கிறாங்களாம். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த இது வந்து நான் சென்னையில் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் இங்கே வந்து ட்ரை பண்ணேன். அப்படியே தலைகீழ சுற்றுச்சு. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அந்த விஷுவல் பார்த்துட்டு இதில் அப்படியே பண்ண ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. என் ஹஸ்பண்டை உட்கார சொன்னால் அவங்க உட்கார மாட்டேன்ட்டாங்க. அதை முடித்தோடனே பசங்களெல்லாம் அங்கே வந்து எல்லாத்துலேயும் உட்கார வச்சு விளையாட வச்சுருந்தோம். என் சின்ன பையன்தான் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணான். ஒரு வீக்கெண்டு வந்து ஒரு சின்ன ஒரு ட்ரிப் மாதிரி ஊருக்கு போயிட்டு வந்தது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. ரொம்ப அப்படியே ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்தது. அதுவும் அங்கே இந்த மாதிரி இடம் எல்லாம் பார்க்கவே இன்னும் வந்து ரொம்ப குஷியாயிடுச்சு. எல்லா இடத்துலையும் நாங்களும் ஆக்சுவலி குழந்தைங்களாம் அந்த இடத்துல மாறி எல்லாத்தையும் விளாண்டுட்டு இருந்தோம். இங்கே வந்து சொல்லியே ஆகணும், சென்னையில் கூட நான் வந்து மாலில் இருக்கிறதுல இதை பார்த்ததில்ல. இங்கே வந்து பேபி ஃபீடிங் ரூம் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி இது ரொம்ப நல்ல விஷயம், நல்லா வந்து ஐடியா பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது சென்னையில் நான் வந்து இந்த ஃபீனிக்ஸ் மாலெல்லாம் போயிருக்கேன். அங்கே வந்து ஃபீடிங் ரூம் தனியாக அந்த மாதிரிலாம் இல்லை. டயப்பர் சேஞ்ச் பண்ணுறதுக்காக தனியாக வந்து பாத்ரூம் உள்ளே போகிற இடத்துல அங்கே வச்சுருப்பாங்க. இது செப்ரேட்டாகவே இங்கேயே வச்சுருந்தது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த விஷுவல் இது வந்து நல்லா இருந்தது ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் கேம்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்து சாப்பிட்றதுக்காக ஸ்நாக்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, நல்லாவே இருந்தது. அந்த டோனட்டை தவிர ரொம்ப கேவலமான டோனட். இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அதுக்கப்புறம் வந்து சென்னை வந்து கிளம்பிட்டோம். வர வழியில் இந்த வியூ பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு எப்பொழுதுமே பிடிக்கும். இந்த கோவில் கிட்டக்க அழகாக இந்த மலை தெரியுமா, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை தான் வீடியோ எடுத்தேன். அதை முடிச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்றதுக்கான டைம் வந்துச்சு. ஸோ வரும்போதே சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்துட்டு கோலம்லாம் போட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா, அதனால கோயிலில் கொடுத்த மாலையெல்லாம் வந்து நிலவாசலில் மாட்டிட்டு வீட்டில் வந்து அந்த வீட்லேயும் வந்து சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அழகாக ரெடி பண்ணி வீட்டில் வந்து குளிச்சு கிழிச்சிட்டு நான் வந்து சாமி கும்பிட்டுட்டேன். கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த மண்ணெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். அந்த மாதிரி வந்து பூஜை ரூமை உடனே வந்து ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டாச்சு. நாங்கள் எப்பொழுதுமே விடிய காலையில் அந்த மாதிரி கிளம்பி வந்துடுவோம். அப்போ தான் வந்து குழந்தைங்களும் தூங்கிட்டுருக்கோம், டயர்டே இருக்காது. அதெல்லாம் முடிஞ்சு வந்தாச்சு. மறுநாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூல் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு எனக்கு. ஆஸ் யூஷுவல் வந்து லஞ்செலாம் ப்ரிப்பேர் பண்ணி என் பெரிய பையனுக்கும் சின்ன பையனையும் ஸ்கூலுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. எயிட் தேர்ட்டிக்கெலாம் எனக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிரும். ஆல்மோஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் லன்ச் எல்லா வேலையும் முடிஞ்சிரும். அன்றைக்கி நான் என்ன பண்ணியிருந்தேன்னா தோசை வந்து மஷ்ரூம் பிரியாணி, ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறமா கிரேவி வந்து செஞ்சுருந்தேன். குக்கர்லேயே செஞ்சுட்டு எல்லாத்தையும் வச்சு மூடி வச்சாச்சு. தோசை பார்த்திங்கன்னா எனக்கு லாஸ்ட்டாக நான் வந்து இவங்க எல்லாம் கிளம்புன பிறகு அப்பாடான்ட்டு நிம்மதியாக சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா வந்து எனக்கு நானும் என் ஃப்ரெண்டும் வந்து கோவிலுக்கு போகிறதா இருந்தது. ஸோ அதனால் கடகடன்ட்டு கிளம்பணும். டைம் வந்து எயிட் தேர்ட்டி ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ இவ என் ஹஸ்பண்ட் வந்து பையனை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுருவாங்க. ஸோ அவங்களுக்கும் லன்ச் பேக்லாம் பண்ணியாச்சு. ஸோ நான் சாப்பிட்டு முடித்தோடனே நான் என்ன பண்ணிட்டேன்னா டக்குன்னு வந்து கோவிலுக்கு வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். துணியெலாம் வந்து உணர்த்தியாச்சு. இதுலேயே வந்து என் ஹஸ்பண்ட் துணி காய போட்டுருவேன். என் சின்ன பையன் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு டான் ரெடி ஆகிட்டான். அவன் என் ஹஸ்பண்ட் தான் வந்து ரெடி பண்ணுவாங்க. நானும் வந்து கிளம்பி என் ஃப்ரெண்டு வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. நானும் அவங்களும் வந்து இதை வடபழனி முருகர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா டியூஸ்டே. ஸோ அதனால் ரொம்ப நான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் சென்னையில் தான் இருக்கேன்னு பேர். நான் வடபழனி முருகர் கோயிலுக்கு போனதே இல்லை. சின்ன வயசில் வந்து எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போயிருக்காங்களாம். இப்போ பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது ஒரு சடன் பிளானாக இருந்தது. அப்போ தான் மார்னிங் தான் வந்து டிசைட் பண்ணோம். டக்குன்னு வந்து கிளம்பிட்டோம். ஏதோ இன்றைக்கி வந்து நாங்கள் போய் பார்க்கணும் அப்படின்ட்டு இருந்தது போல இருக்குது. அது போகிற வழி பார்த்திங்கன்னா அந்த வழி ஃபுல்லாக வந்து கடை. ஆனால் நல்ல டிராஃபிக்காக இருந்துச்சு. அவங்க வண்டி வந்து சூப்பராக ஓட்டுவாங்க. அப்படியே வந்து நாங்கள் கிளம்பி கோயிலுக்கு மாலையெல்லாம் வாங்கிட்டு அர்ச்சனைலாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனை பண்ண வாங்கினேன். கோயிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா கோவில் பிரகாரத்தில் கோழிலாம் வாங்கி, அதாவது சேவல் வாங்கி விட்டுருக்காங்க. கருப்பு சேவல் ரொம்ப அழகாக இருந்தது. நல்ல திவ்யமாக சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து உட்காந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா. என் நான் உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.